வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் இப்போ ஒரு பதிவு. நம்ம விடுமுறை விட்டாச்சு. ரொம்ப நாளாக பிள்ளைங்களோட பரீட்சை டென்ஷனில் இருந்த நம்மெல்லாம் சில கோடை வாச ஸ்தலங்களுக்கு போவாங்க, சில பேர் ஆன்மீக சுற்றுலா போவாங்க, சில பேர் திருப்பதிக்கு போவாங்க. அப்படி திருப்பதிக்கு போகிறவங்களுக்கு அங்கே என்ன எல்லாம் நம்மளுக்கு இலவசமாக திருப்பதி தேவஸ்தானம் நம்மளுக்கு அளிக்கிறாங்கங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம கொண்டு கொடுக்கக்கூடிய காணிக்கையில் ஒரு சில பகுதிகளை நம்மளோட வசதிகளுக்காக இலவசம்னு கொடுக்குறாங்க. இது இலவசம்னு சொல்லக்கூடாது, நம்மளோட பணம் நமக்கு திருப்பி அளிக்கப்படுகிறது. சரி, அதை கொஞ்சம் பார்க்கலாம். திருப்பதி பஸ் ஸ்டாண்டின் எதிர்ப்புறம் இருக்கும் சீனிவாசா காம்ப்ளெக்ஸில் இலவச குளியல் அறை, கழிவறைகள் உள்ளன. இவை தவிர நமது லக்கேஜை வைக்க இலவச லாக்கர்களும் உள்ளன. அதில் நாம் கொண்டு போன லக்கேஜை வைத்துவிட்டு அங்கிருக்கும் ஹாலில் ஓய்வெடுக்கலாம். இரவு நேரம் என்றால் அங்கேயே படுத்து உறங்கலாம். சுத்தமாகவும் சிறப்பாகவும் அவை பராமரிக்கப்படுகின்றன. கீழ்த்திருப்பதியில் இருக்கும் கோவிந்தராஜ சுவாமி கோயில், அலமேலுமங்காபுரம் ஆகியவற்றுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வரலாம். ரயிலில் வருபவர்களுக்கு வசதியாக ரயில் நிலைய எதிரில் இருக்கும் விஷ்ணு நிவாசத்தில் இதே போல வசதிகள் இருக்கிறது. கீழ்த்திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதிக்கு நடந்து செல்ல விரும்புபவர்களுக்கு வசதியாக அலிப்பிரிக்கும் ஸ்ரீவாரிமெட்டுக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை இலவச பஸ் வசதி உண்டு. திவ்ய தரிசனம் செய்ய நடந்தே மலையேறி வருபவர்களுக்கு வசதியாக அவர்கள் கொண்டு வரும் லக்கேஜை இலவசமாக கொண்டு செல்லும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இவர்களுக்கு லட்டு ஒன்று இலவசமாக வழங்கப்படுகிறது. திருமலையில் பக்தர்களின் வசதிக்காக பல இடங்களிலும் இலவச லாக்கர் வசதி உண்டு. இதில் நம் லக்கேஜை சும்மா வைத்துக்கொள்ளலாம். ஆனால் மிகவும் காஸ்ட்லியான நகைகள், அளவுக்கு அதிகமான பணம் இவற்றை தொடக்கத்திலேயே தவிர்த்து விடுங்கள். திரும்பிய பக்கமெல்லாம் இருக்கும் இலவச கழிப்பறைகள் பக்தர்கள் காலை கடன்களை முடிக்க எளிதாக உதவக்கூடியவை. உங்களின் செல்போன், காலணிகளை பாதுகாப்பாக வைப்பதற்கு பல இடங்கள் இருக்கின்றன. அங்கு வைத்து டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம், முற்றிலும் இலவசமாக. கல்யாண கட்டா என்று சொல்லப்படும் முடிக்காணிக்கை செய்யும் இடத்தில் முடிக்காணிக்கைக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது. இங்கு சந்தனம் மற்றும் புதிய பிளேடு ஒன்று இலவசமாக வழங்கப்படும். சர்வ தரிசன கியூவில் சென்று சுவாமி தரிசனம் செய்தால் தரிசனம் செய்ய எந்த கட்டணமும் கிடையாது. செவ்வாய், புதன்கிழமை கூட்டம் மிகவும் குறைவாக இருக்கும். தரிசனத்துக்காக காத்திருக்கும் வேளையில் பொங்கல், சாம்பார் சாதம், உப்புமா இவற்றில் ஏதேனும் ஒன்று இலவசமாக வழங்கப்படும். சில வேளைகள் பசும்பால் வழங்கப்படும். தரிசனம் முடிந்து வரும் அனைவருக்கும் சிறிய லட்டு பிரசாதம் வழங்கப்படும். இல்லாவிட்டால் பொங்கல், புளியோதரை, மிளகு சாதம் போன்றவை பிரசாதமாக வழங்கப்படும். கோயிலின் பிரதான வாசலை தாண்டி வெளியே வந்தால் தரிகொண்டா வெங்கம்மா இலவச அன்னதான கூடம் இருக்கிறது. இங்கு வேண்டுமளவு சாதம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், துவையலுடன் இலவச சாப்பாடு வழங்கப்படுகிறது. இவை எல்லாத்தையும் தாண்டி மலை முழுவதும் சுற்றி வர இலவச பஸ் ஆரஞ்சு நிறத்தில் ரதம் போல பவனி வருகிறது. ஒவ்வொரு 5 நிமிடத்துக்கும் ஒரு பஸ் என காலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை மலையை சுற்றி வருகிறது. இதில் ஏறி நாம் திருமலையை எந்த இடத்தில் இறங்க வேண்டுமோ அங்கு இறங்கிக் கொள்ளலாம். இது தவிர இலவச மருத்துவமனை ஒன்றும் 24 மணி நேரமும் இயங்கி வருகிறது என்று சொல்கிறாங்க. அதனால் திருப்பதிக்கு போகிறவங்க இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கும் காணிக்கையின் ஒரு பகுதி நமக்கு இலவசமாக சேவைகளாக கொடுக்கப்படுகிறது. வாழ்க.